ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், panthiyanathikkidikoozh செய்யலாங்க. இது பாரம்பரியமானது, அதனால் எங்கள் அம்மாவையே செய்ய சொல்லி காமிச்சிருக்காங்க. பந்தியானத்தில் தண்ணி நிறையா சேர்த்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவையான உப்புத்தூள் மிளகாத்தூள் சேர்த்து சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். அந்த கேப்பில் பச்சரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வடை ஷேப்பில் தட்டி வச்சுக்கணுங்க. ஆணம் கொஞ்சம் கொதிச்சு வந்த சமயத்தில் இந்த கட்டிகளை போட்டு பூ போல் லைட்டாக ஒரு தடவை கலந்து கொடுக்கணும். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. அதுக்கப்புறம் அது வேகட்டும். இப்போ கொஞ்சம் பச்சரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறோம். அது வெந்து வந்ததும், அந்த கட்டிகள் வெந்து வந்ததும் இந்த மாவு கரைசலை அதில் சேர்க்கணும். இந்த மாவும் கொஞ்சம் வேகட்டும். இந்த கேப்பில் முருங்கை இலையை கழுவி வச்சுக்கணும். இது கொஞ்சம் திக்காக இருந்ததுனால கொஞ்சம் நாங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். நம்ம செய்யும் போதே தண்ணி சேர்த்தே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் மீடியமாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டான பதம். முருங்கை இலையை போடுறோம். இந்த மாவுலாம் வெந்தோடனே முருங்கை இலை வெந்ததும் இறக்கி சர்வ் பண்ணுறோம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. அவ்வளோ ருசி.